வணக்கம். குரூப்பில் இருக்கவங்களாம் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நம்மை தேடி வராது. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் நாம் தேடி போகணும்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. உதாரணத்துக்கு இன்றைக்கி கொடைக்கானல் வந்திருக்கேன்னா இந்த இடத்தோட அந்த ஸ்பெஷாலிட்டி மலை, மலை சார்ந்த இடம், ஒரு தூய்மையான காற்று, இயற்கை, இதை ரசிக்கிறதுக்கு தான் இந்த இடத்துக்கு இன்றைக்கி வந்திருக்கோம். அதே மாதிரி தான் ஒரு உச்சபட்ச நீதி வேணால் எப்படி உச்ச நீதிமன்றத்தை நாடுறோமோ, உங்களுக்கான ஒரு நல்ல விஷயம் வேணும் அப்படின்னா நீங்கள் தேடணும். தேடி தேடி அலைஞ்சு அது சரியான இடத்துல கிடச்சிச்சுன்னா தான் அது நல்லபடியாக நிலச்சி நிற்கும். அதனால் தேடக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக பல நன்மைகள் கிடைக்கும். நாங்கள் தேடவே மாட்டோம், எங்களை தேடித்தான் வர வேண்டும் என்று சிலர் எதிர்பார்த்தால், அப்படி தேடி வரக்கூடிய பொருள் ஒன்று என்ன தேடி வரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு மனுஷனை தேடி என்னென்ன வரும்? சிம்பிளாக சொல்ல போனாக்க நோய் உங்களை தேடி வரும். வயது மூப்பு, நீங்கள் வந்து வயது மூப்பாகிறது வந்து நீங்கள் சும்மா உட்காந்துருந்தா கூட அதுவாக வயது மூப்பாயிருவீங்க, இளைஞராக இருந்து முதியவர் ஆயிருவீங்க. அது மாதிரி எல்லா விஷயமுமே உங்களை தேடி வரக்கூடிய விஷயமா இருந்துச்சுன்னா அது உங்களை ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு வந்து உங்களை எடுத்துட்டு செல்லும். ஆனால் நல்ல விஷயங்கள், நாலு பேர் சேர்ந்து செயல்படணும், நாலு விஷயங்கள் நல்லது பண்ணணும் அப்படின்னா நாம தான் அந்த நல்ல விஷயங்கள் எங்கே இருக்குன்னு தேடி பார்த்து கண்டறிந்து செயல்படணும். நன்றி, வணக்கம்.